Hi viewers, welcome back to Lucky Vaappaakadai. Lucky Vaappaakadai YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்கள் லக்கி ரியாஸ். முதல்ல அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நேற்று போட்டிருந்தேன் எக்ஸல் சைஸில் Offertops போட்டிருந்தேன். அம்பர்லா டாப்பு ரொம்ப டிமாண்டாக எல்லாமே போயிடுச்சுமா. இப்போ அடுத்து எல் சைஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் எனக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப நேரம் பேச முடியாது. இருந்தாலும் நம்ம மக்களுக்கு வீடியோ போடணும்னு சொல்லியே போட்டிருக்கிறேன். எல் சைஸு அம்பர்லா டாப்பு, அதாவது 650 ரூபா, 750 ரூபா, 800 ரூபா, ஏன் 1200 ரூபா வித்த டாப்ஸ் எல்லாமே. இது பக்கா அம்பர்லா ஆலியா கட்டு. இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 980, 950 ரூபா விற்றது. பக்கா சிஃபானில் வந்துட்டு ரயான் சிஃபான் மாதிரி அருமையான ஐட்டம். 3/4 ஹேண்டு எல் சைஸ் வரும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பஜார் ப்ரைஸ் 800 ரூபா, 900 ரூபா வரும். நம்ம லக்கி வாப்பா கடையில் ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரம்ஜான் ஸ்பெஷல் ஆஃபராக 295, 295, ஃப்ரீ ஷிப்பிங். ரெண்டு பீஸ் வேணாம், ஃப்ரீ ஷிப்பிங். வாய்ப்பே இல்லை. சூப்பர் சூப்பர் சார். எல்லாம் பிரைடல் கலெக்ஷன்லாம் இருப்பாங்க. லாங் அம்பர்லா, பக்கா long umbrella, umbrella type, dark green colour, நெக்கில் பாருங்க ஃபுல் ஒர்க்கோட வரும். இதுவும் 295 ஃப்ளாட் ரேட். எல்லாமே 290. பாருங்க ஆலியா கட்டு பாருங்க, சூப்பரான ஆலியா கட்டு, அருமையான ஆலியா கட்டு 295. எல்லாமே இப்போ காமிக்கிற அத்தனையுமே 295. எல்லாம் பிராண்டட், எதுவுமே சாதா கிடையாதுமா. எல்லாம் இங்கே பாருங்க, சூப்பரான குவாலிட்டி, பியூர் பிரிண்டட் ஸ்டஃப். இது பக்கா பிரிண்டட். இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு 1390 ரூபா என் கடையில் வித்த ப்ரைஸ். இன்னைக்கு சிங்கிள் பீஸ் சர்ப்ளஸ் ஆகிட்டு ஒரு 295. இப்போ காமிக்கிறது எல்லாமே 295 எல் சைஸு. கொஞ்சம் என்னால் பேச முடியாத சைலண்டாக காமிக்கிற பார்த்துக்காங்கம்மா. இங்கே பாருங்க லைட் ப்ளூ. அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் பத்தாது, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் ஒரு ஆஃபர்ஸ் உடனே உடனே வரும். முடிஞ்ச அளவுக்கு ஆஃபர் டைமில் சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்க, வெயிட் பண்ண வேண்டாம். நிறைய பேர் ஆர்டர் பண்ணுவாங்க, சீக்கிரம் ப்ளேஸ் பண்ணி அப்புறம் ப்ரைஸ் கிடைக்கும். இந்தாங்க, இது ஒரு அருமையான சாக்லேட் கலரு. அப்புறமா இது ஒரு கிரேப். எல்லாமே எல் சைஸு, ஃப்ளாட் ரேட்டு. எது எடுத்தாலும் 295 offer item. Bridal, college wear, office wear எல்லாமே எல்லாமே கலந்துருக்குதுமா. ரம்ஜான் கிஃப்ட் கொடுக்கணும் ஐடியா பண்ணி வாங்கி கொடுத்துருங்க. தயவு செய்து விலை கிடைக்காது. ரம்ஜானுக்கு ஜக்காத் கொடுக்கணும், எல் சைஸ் டாப் வேணும்னு சொல்லி தயவு செய்து வாங்கி கொடுத்துருக்கேன். எல்லாமே காஸ்ட்லி ஆகிட்டு ஒரு 295 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கோட ஆஃபரில் போட்டிருக்குது. இந்த மெயினாக சொல்ல போனால் ஜக்காத்துக்காக போட்டிருந்த ஐட்டமே உங்களுக்கு. இந்தாங்க, இது ஒரு இந்த மாதிரி கனகாமர கலரு, இந்தாங்க ஆலியா கட்டு டார்க் க்ரீன், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க்கு. மொத்தம் ஒரு 100 பீஸ் இருக்குது. மொத்தம் 100 பீஸ். இது பியூர் பிரிண்டட். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1395. இதுவும் உங்களுக்கு வந்து வெறும் 295. திருப்பி திருப்பி சொல்கிறேன், ஜக்காத் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த விலை கிடைக்கவே கிடைக்காதுமா. தயவு செய்து வாங்கி கொடுத்துருங்க. வெறும் 295 ஆஃபர் பீஸுக்கு. பாருங்க, ஒரு ப்ளூ கலர். இந்தா இது ஒரு அருமையான இது பிரிண்டட் தான், சூப்பரான பிரிண்டட் மாதிரி காஸ்ட்லி ஐட்டம். இது 1100 ரூபா விற்றது. இதுவும் 295. எல்லாமே ஃப்ளாட் ரேட்டு. எல்லாம் குறைஞ்சபட்சம் 800 ரூபா, 900 ரூபா, 1000 ரூபா மேலே ஐட்டம் மட்டும் தான் இருக்குது. எதுவுமே சாதா ஐட்டம் கிடையாது. எல்லாமே 295 surplus item, single single piece. Ramzan special offer, ஜக்காத்துக்காகவே special offer பண்ணியிருக்குது. ஸோ சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணி வெயிட் பண்ண வேண்டாம். இது பாருங்க அருமையான ஆஃப் ஒயிட்டு. இது பாருங்க, இது பிரைடல் கலெக்ஷன், பக்கா பிரைடல் கலெக்ஷன்.
மொத்தம் 100 பீஸ் வந்துருக்குது. 100 பீஸ் இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் பிளேஸ் பண்ணி. லாங் டாப், பக்கா லாங் டாப்பு, நெக்கில் ஃபுல் எம்ப்ராய்டரி ஒர்க் கூட வரும் உங்களுக்கு. இல்லை பிராண்டட் ஐட்டம், பக்கா பிராண்டட் ஐட்டம் உங்களுக்கு. இது பாருங்க, சூப்பரான எல்லோ, அருமையான எல்லோ, லாங் அம்பர்லா பிக்கப் பண்ணிக்க. அருமையான navy blue, super navy blue, நெக்கில் ஒர்க்கோட வரும். இது பாருங்க, டார்க் கிரீன் நெக் ஒர்க்கோட லாங் அம்பர்லா, எல்லாமே லாங் அம்பர்லாமா. என்னால் சவுண்டாக பேச முடியல. இது பாருங்க, சிம்பிள் டைப் ஆஃபீஸ் யூஸ் பண்ணுறதுக்கு அருமையான ஐட்டம். இது அம்பர் எல்லாமே பார்க்குறது எல்லாமே umbrella, 3/4 hand, bridal collection எல்லாமே கலந்துருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 295. இது பாருங்க, சூப்பர் ஐட்டம், அருமையான ஐட்டம். இது 295. எல்லாமே எது எடுத்தாலுமே 295. மொத்தம் 100 பீஸ், கரெக்டாக 100 பீஸ் வந்துருக்குதுமா. இந்த லாங் அம்பர்லா, சூப்பரான லாங் அம்பர்லா. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்ட் 940 வரும். இதோட ப்ரைஸ் 295 தான் உங்களுக்கு. 295. எல்லாமே 295, எல் சைஸு, ஃப்ரீ ஷிப்பிங். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிங்கன்னா பீஸ் கிடைக்கவே கிடைக்காது. இது ஆலியா கட்டு, சூப்பரான ஆலியா கட்டு, ரொம்ப ட்ரெண்டிங்காக போகக்கூடிய ஆலியா கட்டு. இது பாருங்க, பக்கா சிஃபான். இது ஒன்றுக்கு மட்டுமே ஷால் வரும். ஏமா இந்த சிஃபான் ஷால் வரும்ல சார், இதுக்கு வந்து வித் ஷாலோட வரும் உங்களுக்கு. இருந்து ஷாலோட சேர்த்து 295 தான் வரும் உங்களுக்கு. அப்புறம் இது பிரைடல் கலெக்ஷன் 295. எல்லாமே இது வரும். சிஃபானு 295. எல்லாம் நான் சீக்கிரம் காமிச்சேன். இந்த 295. இது சைடு ஓப்பன். இது பாருங்க, இது அருமையான பிரைடல், சூப்பரான பியூர் ஜார்ஜெட் பிரைடல், கை உள்ள இருக்கும். இது 295. இது பெல்ட்டோட வரும் உங்களுக்கு. இந்தாங்க, இது ஆலியா கட் 295. எல்லாமே ஸ்பீடாக காமிச்சார். நான் அடுத்து ஒரு ரயான் 295. அப்புறம் ஒரு ஆலியா கட் 295. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பிரைடல் கலெக்ஷன் 295. ஃபைனலாக பார்க்குறது ஒரு ஆலியா அம்பர்லா, இதுவும் 295. மொத்தம் 100 பீஸ் காமிச்சிருக்குமா. 100மே எல்லாமே ஃப்ளாட் 295. 1000, 1500, 1200, 800, 900 எல்லாமே 295. Surplus item. Ramzan special ஜக்காத் கொடுக்கணும் விரும்புனீங்கன்னா தயவு செய்து வாங்கி கொடுத்துருங்க. நல்லா அருமையான ஐட்டம், அவங்களுக்கு போடுறது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம கொடுத்ததுக்கு மனநிறைவாக இருக்கும். ஸோ சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஆஃபரில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.